ஐயா வணக்கம்.
ஆ.
எப்படி இருக்கிறீங்க?
ஆ, இருக்கிறோம் எப்பா.
இல்லை, உடம்பு சரியாயிடுச்சா?
ஆ.
போன வாரம் பார்த்தா உடம்பு சரியில்லை நீங்கள்.
அதான்.
எப்படி இருந்தால் நீங்கள் இப்படி ஆயிட்டீங்களே.
என்ன செய்ய?
என்ன தலைவா, அன்றைக்கே சொல்லிட்டு போனேன். நீங்கள் பாடுறதை கேட்டதால கண்ணு வச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆ.
உடம்பு சரியில்லை ஆயிடுச்சுல்ல?
அதான் அதான்.
பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல.
ஊசி கீசி போட்டீங்களா? மருந்து சாப்பிட்டீங்களா?
ஆ. ஆ, மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன்.
ஆஹா. என்ன எங்கேயும் வேலைக்கு போகலையா?
எங்கன்னு போகல.
எங்கேயும் போகலையா?
போகல.
உடம்பு கொஞ்சம் தேறணுமா?
ஆ.
ஆ ஆ ஆ சரி சரி. சாப்பிட்டீங்களா காலைல?
ஆ, சாப்பிட்டோம்.
என்ன சாப்பிட்டீங்க?
கஞ்சி சாப்பாடு.
கஞ்சி சாப்பாடு தானா?
ஆ.
உடம்பு சரியில்லைன்னா கஞ்சி சாப்பாடு தான்.
ஆ, ஒன்றும் பண்ண.
வீட்டு சாப்பாடு அம்மா செய்யலையா?
செஞ்சாங்க.
செஞ்சாங்க. ஊருக்கு போயிருந்தா வந்துட்டாங்களா?
ஆ, வந்துட்டாங்க.
ஆ, சரி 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 தலை, உன்னை தான் பார்க்கலான்னு வந்தேன். சரி, அன்றைக்கி பாட்டு கேட்டு போனால் உங்கள் குரல் அப்படியே காதில் அப்படியே ஒலிச்சிட்டே இருக்குது.
ஆ.
திருப்பி நீங்கள் எப்போ வருவீங்க, எப்போ உங்கள் உடம்பு சரியாகும்னு பார்த்துனே இருந்தேன்.
சரிங்க.
ஆ ஆ தொண்டை சரியாயிடுச்சா? சூப்பராக பாடுவாரா? எடுத்து விட பழைய பாட்டு புது பாட்டுன்னு கொஞ்சம் கலந்து விட பார்க்கலாம்.
உயிரே போகுது உயிரே போகுது மடியில நாளாகே. ஏய், லாலே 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 லல்லே லாலே லல்லே. உசிரே போகுது உசிரே போகுது மடியில நாளாகே. ஏய், காதல் போல மேகம் நிலவது எங்கேதான்.
ஓ, இது புது படம், விக்ரம் பாட்டு இல்லை இது?
ஆ.
பரவாயில்லப்பா. புது பாட்டுலாம் பாட ஆரம்பிச்சாரு. ஆ ஆ
நான் ஒரு நாள் மீதே ஒருவன் சாய பாடும் போலே ஆடலாம் பாடலாம் ஆடலாம் பாடலாம்.
ஆ
என்ன முத்தங்கள் என்னை நாளாகே காதலா காதலா. எப்படி இதெல்லாம்? காவிரி தாயே கடல் நிதினாலே மேகம் மாறும் நிலவது எங்கே?
ஆ.
கடல் தான் மீதே அயகித போலே நிலவது போதே மாறும்.
என்ன பாட்டு இது?
எம்மலி.
ஃபர்ஸ்ட் லைன் என்ன பாட்டு இது? காகித ஓடு அந்த பாட்டா?
ஆ.
அப்புறம் பாடு, முழுசா பாடுங்க.
கடல் நிதி தாயே அயகித போலே நிலவது போதே அயகித நாளே.
ஆ ஆஹா ஆ
பார்த்ததில்லை அவ வருதேதான் அவ அழகி போலே நிலவு எங்கே. நான் கேட்டதில்லை அவ.
ஏன் வரி மறந்து போச்சா? இப்போ இன்னும் எல்லா வரியும் கரெக்டாக பாடுற மாதிரி கூட வந்து ஸ்டாப் பண்ணிட்டீங்க. எப்படி இந்த பாட்டில் எங்க கற்றுக்கிட்டீங்க? அந்த புது பாட்டு ஒன்று பாடினீங்களே, விக்ரம் பாட்டு, எங்க கேட்டீங்க அதை? உசுரே உசுரே போகுது உசுரே போகுது, ரேடியோவில் கேட்டீங்களா?
படத்துல பாட்டு. படத்துல.
படமே பார்த்தீங்களா? எங்க?
இந்த இங்க சிம்மக்கட்டால.
அந்த படம் பார்த்தீங்களா?
பார்த்து.
பரவாயில்லையே. ஆ ஆ. வந்து போய் நான் படம் ரொம்ப வருஷம் ஆகுது, பாட்டு ஞாபகம் வச்சுக்கிறீங்களே கரெக்டாக. அப்புறம் வேற என்ன புது பாட்டு, விஜய் பாட்டு எதுனா?
மாங்காய் திருடி திங்கிற பொண்ணும் மாசம் எத்தனையோ, ஒரு காயா ஒரு பயமா தொட்டி பார்த்துக்கணும். நாளாக வந்தான்னு அடி ராஜாத்தி, பொண்ணா பிறந்த ஆம்பளை கைட்ட கைட்ட நீட்டிக்கணும். இதை ஒன்னா ரெண்டா மூணு முடிச்சு பொட்டா பொட்டிக்கணும். கண்டு கண்டு.
நிறைய எம்ஜிஆர் பாட்டு தான் பாருங்க. ஒரு சிவாஜி பாட்டு ஒன்று வரத்துறான்.
நாலு முத குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், அது ராத்திரில குடிக்க வரல.
ம் ம். நீங்க கேட்டிருப்பீங்க, நான் கேட்கலையே. நீங்க நிறைய முறை கேட்டிருப்பீங்க, நான் கேட்கலையே. ஃபர்ஸ்ட் தான் கேட்கறேன் நான். ஆ ஆ ஆ ஆ.
ஏன் அனித்த பொண்ணு காதலிடுச்சே,
ம்.
என்ன ரொம்ப நாள் அலைய வச்சேடி.
ஆ
நான் பாட்டு பாடிச்சேன், என் மேகமெல்லாம் தான் மாறி போச்சேன்.
ஆ.
ஏன் அனித்த பொண்ணு காதலிடுச்சே, என்ன ரொம்ப நாள் அலைய வச்சேடி.
ம்.
நான் பாட்டு பாடிச்சேன், என் சோகமெல்லாம் தான் மாறி போச்சே.
ஓ, இந்த பாட்டா அது? ஆ ஆ ஆ.
என் மேகமெல்லாம் மாறி போச்சே. நான் என்ன நினைச்சேன், நான் பாட்டு படிச்சேன், என் மேகமெல்லாம் தான் மாறி போச்சே.
ம் ம்ஹும்.
நங்க புதிச்சா நங்க புதிச்சா நங்க புதிச்சா கட்டி கட்டி ஜோடிதான் நீங்க. நாங்க பாட்டு பாடுனா பாடிதான் நீங்க. அட்டம் காச்சா ஐயலா, அட்டம் கேச்சா ஐயலா, இங்கே படி அரிசி காலத்துல வித்து போடுவோம்.
ஆ
இத மாணவர் ரகச்சகம் பாடு பாடுவோம்.
ஆஹா ஆ.
அப்படியே கிட்ட தூய கீத். அட்டம் காச்சா ஐயலா, அட்டம் கேச்சா ஐயலா, ஜிங்கே.
ம் ம். ஏன் நீ பாட்டு பாட ஆரம்பிச்சோன்னே யாரும் சிரிக்கிறாங்களே, என்ன குரல் என்ன அவங்களுக்கு? ஆ, கேட்டு கேட்டு அவங்களுக்கு சலிச்சு போச்சோ? ஆஹா.
சினிமாக்கெல்லாம் போவீங்களா?
ஆ, போவோம்.
எப்போ கடைசியா போனீங்க சினிமாக்கு?
எப்போன்னு போகலாம், காசு காய்ச்சி அன்னைக்கு தான் போவோம்.
காசு கிடைக்கிற தான். கடைசியா என்ன படம் பார்த்தீங்க?
எம்ஜிஆர் படம் பார்க்கலாம், விஜயகாந்த் படம் பார்க்கலாம்.
விஜயகாந்த் பாட்டு ஒன்று பாருங்களேன். எடுத்து எடுத்துட்டாரு.
ஒன்னு நினைச்சேன், நான் பாட்டு படிச்சேன், சொரகாத்து இல்லாமல் என்ன நினைப்போ.
நீ பேசுற. ஆ, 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 ஆ.
சொர்க்கத்து இல்லாமல் என்ன நினைச்சேன், நான் பாட்டு படிச்சேன். ஆசைக்குள்ள மேகம் இல்லை, காவாரம் போதையில் என்ன நினைப்போ, நான் பாட்டு படிச்சேன். மேகமெல்லாம் வந்தேன் நம்ம என்ன நினைச்சேன், தேன் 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 என்ன நினைச்சேன், மேகமெல்லாம் வந்தேன் நம்ம என்ன நினைப்போ.
விஜயகாந்த் பாட்டு அது? சத்தியமா தெரியல என்ன பாட்டுன்னு. என்ன பாட்டு ஐயா அது? என்ன பாட்டு? ஃபர்ஸ்ட் லைன் திருப்பி பாடுங்க. என்ன நினைச்ச நீ என்ன
நான் என்ன நினைப்போ, நான் என்ன நினைச்சேன், மேகமெல்லாம் வந்தேன் நம்ம என்ன நினைப்போ.
சொக்கத்தாங்க, சொக்கத்தாங்க.
தேன் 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 என்ன நினைச்சேன், மேகமெல்லாம் வந்தேன் நம்ம என்ன நினைச்சேன், காவாரம் போதையில என்ன நினைப்போ, அத ஒண்ணு நினைச்சேன்.
இந்த மாதிரி பாடத்தாம்மா ட்ரெண்ட் இப்போ. ஆ, ஆ, ஆ.
இந்த ஊர்ல தான் கிடக்குற முதல்ல பண்ணல.
முதல்ல பண்ணை, ஈசிஆர் முதல்ல பண்ணையில இருக்கிற ஐயா ராஜேந்திரன். யாராச்சும் ஒரு பாட்டை வந்து நேரடியாக வந்து கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து கேளுங்க. உங்க பேர் ராஜேந்திரன் தானே?
ஆ, என் பேர் ராஜ.
இந்த சினிமா படத்தில் வர ராஜேந்திரன், மொட்டை ராஜேந்திரன் தெரியுமா அவரு?
ஆ.
அவர் மாதிரியே இருக்கீங்களா நீங்க?
ஆ.
ஆ? ஆ. சரி, முதல பண்ணை ஈசிஆர் முதல பண்ணை இது நெம்மேலி அது?
ஆ, நெம்மேலி.
நெம்மேலியில் ஓரம் ரோட்டு ஓரம் உட்காந்துட்டு இருக்காரு இவர். வந்து நீங்கள் ஒரு பாட்டை வந்து நேராக கேட்டு ரசிக்கணும்னா நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். ஓகேவா? வந்தால் பாட்டு பாடுவீங்களா?
ஆ.
ஆ, சரி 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 சரி. ஆ ஆ. தற்கு. ஆ. சரி, வேற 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 என்ன பாட்டு தெரிஞ்ச பாட்டு, ரெண்டு பாட்டு.
கனவில் காதல் கண்டேன் கண்விழி தேனிவன்.
இல்லை.
வேற யாரு அவர் பாட்டு? ஆ ஆ ஆ.
மாங்காய் திருடி தெங்கிற பொன்.
அது பாட்டியா?
ஆ. என்ன பாட்டு பாடு?
ஆ. ஜெமினி கணேசன் பாட்டு, சிவாஜி பாட்டு, விஜயகாந்த் பாட்டு, ராமராஜ் பாட்டு.
அதெல்லாம்
ஆ. எம்.ஆர். ராதா டைலாக் ஒன்று பேசேன்.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், நான் ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா. சட்டா.
ஐயோ.
அந்த ரெண்டு பாட்டு.
அவர் தான் பாட பாடுறாரு. அப்ப ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. நன்றி, நன்றி, நன்றி.
ஆ, நன்றி.
உடம்பு பார்த்துங்க. ஆ, சரி, சரி, சரி. ஆ.